Praise the Lord. உங்கள் பேராயர் ஜேக்கப் நான் பேசுகிறேன். தேவ சமாதானம் உங்களோடு இருப்பதாக. இந்த நாளில் உங்களுக்கு வெற்றி நாளாக இருக்குன்னு சொல்லி நான் வாழ்த்துக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஜெபமே திருச்சபை கொடைக்கானல் பகுதியிலிருந்து நான் உங்கள் மத்தியில் பேசும்படி கர்த்தர் கிருபை தந்த கிருபைகளுக்காக நான் ஸ்தோத்தரிக்கிறேன். தேவ சமாதானம் உங்களோடு இருப்பதாக. இந்த நாள் இந்த சோசியல் மீடியா வழியாக கர்த்தர் காண தந்த கிருபைகளுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். தெய்வ பிள்ளைகள் மட்டும் இல்லை, அநேகர் கேட்கிற ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லவராக நிற்கிறார். இந்த நாளில் கர்த்தர் உங்களோடு பேசக்கூடிய வார்த்தை thank you. சங்கீதம் 121 1வது வசனம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களாக என் கண்களை ஏறெடுக்கிறேன். உனக்கு உதவி வரக்கூடிய கண்மலையாக கர்த்தரை நோக்கி நீ பார்க்கும்போது அங்கிருந்து உனக்கு உதவி கரத்தை நீட்டுவார். மனுஷத்துல கையேந்தாத, மனுஷத்துல கேட்காத, மனுஷத்துல போய் கேட்காத, யார் இடத்துல கேட்காத, உனக்கு ஒத்தாசை கொடுக்கக்கூடிய கர்த்தர் இடத்துல நோக்கிப்பார். ஒரு புதிய வாசல் உனக்காக திறக்கப்படும், புதிய காரியம் திறக்கப்படும். யாரெல்லாம் விசுவாசத்தோட இந்த வார்த்தை கேட்டு அவரை நோக்கி பார்க்கிற நீங்க கண்டிப்பா பிழைத்துக் கொள்வீங்க. ஒரு உதவி வரும், மாற்றங்கள் உண்டாகும். அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. தேவ பிள்ளைய, அநேக விஷயத்தை குறித்து நீ கலங்கி கொண்டிருக்கலாம். என் வாழ்க்கையில ஏன் இந்த துயரத்தை நான் அனுப்பிச்சு கொண்டிருக்கேன், என் வாழ்க்கையில ஏன் தடுமாட்டம், என் வாழ்க்கையில ஏன் முன்னேற்றம் வரல? கண்டிப்பா உனக்கு உதவி கருத்தை நீட்டுவார். உன் வாழ்க்கையில வேலை வாய்ப்பு இழந்திருக்கலாம், ஊழிய பால சோர்வடைஞ்சிருக்கலாம், வேதனைப்பட்டிருக்கலாம், துக்கப்படுத்திருக்கலாம், அவமானப்படுத்திருக்கலாம், வேதனைப்பட்டு நின்றுருக்கலாம், அவமானத்தோடு போய் கொண்டிருக்கலாம். தேவ பிள்ளையே, தெய்வீக சமாதானம் உங்களோடு இருப்பதாக. இந்த சங்கீதம் 121:1 படி உங்களுக்கு ஒத்தாசை கொடுக்கக்கூடிய தெய்வம் எல்லாத்துலையும் ஒத்தாசை கொடுத்து, எல்லாத்துலேயும் ஒத்தாசை கொடுத்து, உதவி கொடுத்து, வேதனைப்பட்ட இடத்துல, துக்கப்பட்ட இடத்துல, வியாதி, போராட்டம், அவமான, நிந்தனை எல்லாவற்றையும் சுகித்து வாழும்படி கர்த்தரா இருக்கிற பண்ணுவார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். எங்கள் அளவில்லாமல் நேசிக்கிறேன் எங்கள் பரம தகப்பனே, அருமையான எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த காலை பொழுதுக்காக நன்றி. இந்த நாள் இந்த சோசியல் மீடியா வழியாக காண தந்த கிருபைகளுக்காக நன்றி. என் பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் வாழ்த்துக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். தெய்வீக சமாதான பிள்ளைகளோடு இருப்பதாக. இந்த நாளில் பிள்ளைகளை பலப்படுத்துங்க. கேட்கிற ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க. இதை ஷேர் பண்றவர்கள், இதை சப்ஸ்கிரிப்ஷன் பண்றவர்கள் எல்லாத்தையும் மனதார வாழ்த்துக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன்ப்பா. அதே போல எங்கள் ஊழியத்தை தாங்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் மனதார வாழ்த்துக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். தெய்வீக சமாதானம் வரட்டும். ஆசீர்வதிங்க, எல்லைகளை பெருக பண்ணுங்க. நல்ல பிதாவே, ஆமென். உங்களுக்காக ஜெபிக்க நான் கடமைப்பட்டிருக்கோம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9442823745. ஜெபமே திருச்சபை, கொடைக்கானல். God bless you. Amen.